ஸோ இந்த மூன்று நாட்களும் நம்ம வந்து தியான மகா யக்ஞம் வந்து நம்ம கொண்டாடணும். இது ஒரு பெரிய செலிப்ரேஷன். ஸோ இதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? என்ன கம்மியா இருக்கு சத்தம், என்ஜாய் பண்ணீங்களா? ஸோ நல்ல அருமையான தியானம், அதுக்கான இசை இருந்தது. அப்புறம் நம்ம தங்குறதுக்கு வந்து சில சில இடையூறுகள் இருந்தா கூட நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளா, அதான் நினைச்சு பாருங்க, ஒரு ஹைவேல இருந்து இவ்வளோ ஒரு கிராமத்துக்குள்ள நமக்கு கேட்ட எல்லாமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்கை கூட நமக்கு சில நேரங்கள்ல ஒத்துழைக்கல, மழைலாம் பெய்யும் போது கூட நமக்கு சுடு தண்ணி எல்லாமே நமக்கு பண்ணி கொடுத்தாங்க இல்லையா? அப்புறம் நமக்கு சுவையான உணவு, நல்லா சாப்பிட்டோமா? சுவையான உணவு சாப்பிட்டீங்களா? சோ அதை செஞ்சு கொடுத்தவங்க இப்போ உங்களுக்கு மேடையில இருக்கிற எல்லாரையும் தெரியும், நீங்க அவங்கள எல்லாருமே புகழ்றீங்க, உண்மைதான். அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணது அவங்க. ஆனா அந்த எக்ஸிக்யூட் டீமுக்கு பின்னாடி ஒரு பெரிய சப்போர்ட்டிங் டீம் இருக்கு. இப்ப நம்ம வந்து இந்த மூணு நாள் வந்து நம்ம இந்த ஒரு பெரிய கொண்டாட்டம் நம்ம நடத்தி கொண்டாடும் போது அதுக்கு ரா பகலா உழைச்சவங்க இருப்பாங்க. இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு கஷ்டம், சுடு தண்ணி இல்ல, இல்லைன்னா கரண்ட் வரல அப்படின்னும் போது நீங்க வந்து எக்ஸிக்யூட்டிவ் டீம் கிட்ட சொல்லுவீங்க, அவங்க உடனே ஒரு கால் அடிப்பாங்க, ஆஹ் சக்தி என்ன வாங்க, இந்த ஹீட்டர் இன்னைக்கு ஒர்க் பண்ணல, தண்ணி சூடா இல்ல, கரண்ட் போயிடுச்சு, ஜென்ரேட்டர் ஆன் பண்ணும் இப்படின்னு ஒரு டீம் வந்து இவங்களுக்கு பின்னாடி இருந்திருக்கும். சாப்பாடுல கூட சாப்பாடை பத்தி வந்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் டீம் மிஸ்டர் இளங்கோவும் மிஸ்டர் மருது பாண்டியனும் அதை ஷேர் பண்ணுவாங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. ஸோ இந்த டீமை வந்து நமக்கு பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பா. என்ன சத்தமே இல்லாம இருக்கு, ஜோரா சொல்லுங்க. நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு அவங்க நிறைய ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. நமக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும், அதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு பெரிய ஒரு விழாவை வந்து சிறப்பா பண்ணி கொடுத்துருக்க அந்த டீமுக்கு வந்து ஒரு பெரிய ஜோரான கைத்தட்டல். நம்ம ஆன்மால இருந்து நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு உடலுக்கான ஒரு சந்தோஷம் உணவு நமக்கு ஞானத்தை வந்து கொடுக்கறதுக்காக நிறைய சிறப்பு விருந்தினர்கள், மூத்த பிரமிட் ஆசான்மார்கள், அது வந்து நம்மளோட ஆன்மாக்கும் மனசுக்கும் வந்து ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. சோ அந்த நம்ம உடலுக்கான அந்த சந்தோஷத்தை கொடுத்த அந்த டீமை வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். இப்போ இளங்கோ அவர்கள் கிட்ட நான் அந்த மைக்கு கொடுக்குறேன்.
வணக்கம், நன்றி கிரியா. ஓகே, அவங்களே நல்லா இன்ட்ரோ கொடுத்துட்டாங்க, என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஒரு சவாலான சேலஞ்சிங் டாஸ்க். ஏன்னா இந்த ஒரு ரிமோட் பிளேஸில் ஈவன் நம்மளுக்கு வந்து சரியான கனெக்டிவிட்டி கூட இல்லை. ஸோ இந்த இடத்துல எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணோம். திடீர்னு ஒரு ஸ்டாக் வந்து இல்லாமல் போயிடும், உடனே அதை வாங்கணும், எடுக்கணும். ஸோ நீங்கள் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்போம்னு நாங்கள் நினைக்கிறோம், நல்லா ஃபுட்டு கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறோம்.
நன்றி நன்றி. ஸோ நானும் என்னோட ஃப்ரெண்ட் அவர் பாண்டியன் சார் ரெண்டு பேரும் தான் நாங்கள் இதை பிரதீப் சார் சொன்னார், நீங்கள் எடுத்து பண்ணிவிடுங்க அப்படின்னு ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டார் அவர். ஆனால் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் ஆஃப் பிளானிங் இருந்தது. அதில் எப்படியெல்லாம் பண்ண போகிறோம், என்னென்ன மெனூஸ் கொடுக்க போகிறோம், உங்களுக்கு லைட்டாக வேற கொடுக்கணும், ஹெவியாக இருக்கக்கூடாது. நேற்றுலாம் நீங்கள் டான்ஸ் ஆடிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கெல்லாம் கூட உங்கள் ஃபுட்டு ஹெவியாக இருந்ததுன்னா நீங்கள் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் கூட நாங்கள் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி எப்படி லைட் ஃபுட் கொடுக்கணும், ஸோ that உங்களுக்கு வந்து ஹெவியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் உங்களுக்கு சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்றதெல்லாம். ஸோ இவங்க தான் வந்து லக்ஷ்மி, இவங்க தான் அவங்க நம்மளுடைய குக்கிங் கேட்ரிங் சர்வீஸு. அவர் வந்து நம்மளுடைய வேணு சார். இவங்க தான் மெயின் டீம். இன்னும் நிறைய பேர் அங்கே இருக்காங்க, அவங்க வந்தால் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்காது, அதனால அவங்க எல்லாம் அங்கே இருக்காங்க. ஸோ அதனால நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய மணி, அவங்க தான் இங்கே மெயினாக இருந்து பண்ணுவாங்க. அவங்க ஃபுல்லாக நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அவங்களும் நிறைய எல்லாம் இருந்து பண்ணி நம்மளுக்கு.
நமக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தவங்களுக்காக ஒரு பெரிய பலமான கைத்தட்டல். அதுதான் நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு, அவங்கள நம்ம வந்து மோட்டிவேட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு. மிக்க நன்றி.
ஓகே ஓகே பாண்டியன் சார் ஒரு வார்த்தை, பாண்டியன் சார் ஒரு வார்த்தை சொல்லிடுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இவங்களுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா அதாவது நைட்டு தூக்கம் இல்லாமல் தூக்கம் இல்லாமல் மூணு நேரமும் உங்களை உங்கள் உங்களுக்கு டயத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக எஃபர்ட் வந்து அவ்வளோ இதாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சர்வீஸும் வந்து எல்லாருக்கும் வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட சில சில சமயம் வந்து நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருப்போம், ஒரு டைம் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா காரணம் என்னென்னா நம்மக்கிட்ட அறு அறநூறாவது ஆளுக்கும் நமக்கு கிடைக்கணும், அதுதான் நம்மளோட எய்ம். எல்லாருக்கும் கொடுக்கணும், அந்த எய்மில் நம்ம பண்ணோம். ஆ சரி, அதனால வந்து அவங்களுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். முதல்ல வந்து நம்ம காலேஜ்லேருந்து சில டீம் வந்தாங்க. நம்ம மனோஜ் அண்ட் டீம், அவங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களும் வந்து எங்களோட சேர்ந்துட்டு சர்வீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Jungle sir Jungle sir and team, H M school H M sir இருக்கார், அவங்களுடைய ஸ்டாஃப், அவங்களும் வந்து வாலண்டியராக வந்து நமக்கு வந்து ரொம்ப சர்வீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டர்ஸ் மாஸ்டர்ஸ் வந்து நம்மளோட நம்மளோட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நமக்கு யா யாருனே தெரியாது, ஆனால் வாலண்டியராக முன்னாடி வந்து நமக்காக சர்வீஸ் பண்ணாங்க. மூணு நாளுமே சர்வீஸ் பண்ணாங்க. சார் பேர் என்ன உங்கள் பேர்? ஆ ராமமூர்த்தி சார் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்போவுமே வந்து சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாராம் எல்லா யக்னம்லையும். இந்த தடவையும் வந்து கே சார் நானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாளும் வந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து லஞ்ச் வந்து நம்ம வந்து ஒரு ஒன் டு டூ நம்ம பிளான் பண்ணியிருந்தாலும் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் சர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு எல்லாருக்கும் யார் யாரெல்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாங்களோ அவங்களுக்கும் சர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேயே உட்காந்து சர்வ் பண்ணார். அது வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். நம்ம அவங்களே அப்ரிஷியேட் பண்ணுவோம்.
ஆமாம்.
ஒரு விஷயத்த நான் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்மளோட வாலண்டியர்ஸ் டீம் வந்து அவங்களும் இந்த தியான மகா யக்ஞம்ல கலந்துகிட்டு நம்மளோட செலிப்ரேட் பண்ணதான் வந்தாங்க. ஆனா டீம் கூப்பிட்டோன்னு சில பேர் அவங்களாவே வந்து மூணு நாளும் அவங்க எந்த ப்ரோக்ராமையும் இங்க நமக்கு பார்க்கல. அதாவது லைவா அங்க போயிட்டு இருந்தா கூட காதால கேட்டிருப்பாங்க. அவங்க அவ்வளவு தூரம் வந்து நமக்கு அந்த சேவையை பண்ணி கொடுத்திருக்காங்க. அவர் சொன்ன மாதிரி, என் கணவர் சொன்ன மாதிரி சில நேரங்கள்ல வந்து, ஆனா இன்னொரு இடத்த வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து எப்பவுமே ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன். என் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப ஹார்ஷா யாருக்கு எதுவுமே சொல்ல மாட்டார். நான் கூட சொல்லுவேன், அவர் சொல்ல மாட்டார். ஆனா இந்த ரெண்டு நாட்களும் அந்த கடைசி வரவங்களுக்கும் அந்த உணவு ஐட்டங்கள் எல்லாமே இருக்கணுன்றதுக்காக சில சமயங்களை கொஞ்சம் கொஞ்சம் ஜோரா சொல்லியிருப்பாங்க. அதை எதையும் வந்து மனசுல வச்சுக்காதீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு நல்ல எண்ணம் இருக்கு. சோ இந்த வாலண்டியர் டீமுக்கு வந்து ஒரு பெரிய க கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா நம்ம நல்லா ஜாலியா நல்லா செலிப்ரேட் பண்ணோம். ஆனா அவங்க நமக்காக நமக்கு அந்த லைன் போறதுக்கு எல்லாமே ஒரு கரெக்டான சீக்வன்ஸ்ல போறதுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களா முன் வந்து பண்ணிருக்காங்க. பெரிய கைத்தட்டல்.
ஒ- ஒவ்வொருத்தரும் உங்க பேர் சொல்லி நீங்க எங்கேருந்து வரீங்கன்னு மட்டும் சொல்லுங்க.
விஜயலட்சுமி, திருச்சியில இருந்து வந்து.
வாசுதேவன், திருச்சியிலேருந்து வந்திருக்கேன்.
வடிவேல், ஈரோட்டிலிருந்து வந்திருக்கேன். மனோஜி, சேலம் பக்கத்தில் எடப்பாடியிலேருந்து வந்திருக்கேன்.
ஜெங்கால், பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன்.
லக்ஷ்மி, சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
வேணுகோபால், அனகாபுத்தூர்.
மணிமாறன், காவேரிப்பட்டினம் வந்திருக்கிறேன்.
எம் ரமேஷ், தலைமை ஆசிரியர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காவேரிப்பட்டினம் என்ற பள்ளியில் பணி செய்கிறார். நன்றி.
சதீஷ், சேலம்லேருந்து வந்திருக்கேன். பரத், நெய்வேலியிலேருந்து வந்திருக்கேன்.
நான் ராமமூர்த்தி, திருநென்றூர்லேருந்து வந்துக்கிறேன்.
Ravindra from Tirupati.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப என்னுடைய செய்தி என்ன அப்படின்னு நான் சொல்ல வர்றதுக்கு என்ன அப்படின்னா, நான் வந்து இது போன்ற தியான வாழ்க்கையில வந்து பதினைந்து ஆண்டுகளாக செய்துட்டு வரேன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் பண்ற தியான பயிற்சியானது மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததை என்னால பார்க்க முடியுது. பிரமிட் தியானம். ஏன்னா பல மடங்கு என்னுடைய சக்கராசலம் ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் இதுதான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, இங்க உட்காந்துருக்கிற மக்களுக்கு நான் ஒரு செய்தி சொல்ல விரும்புறேன். இயற்கையோட நீங்க இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எத்தனையோ மக்கள் வந்திருக்கிறாங்க, வராம இருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு வாய்ப்பு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான். அதுக்கு நம்ம பத்ரிஜி ஐயானுடைய கடவுளுடைய ஆசீர்வாதம் தான்.
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் சொல்றீங்க, நான் என்னுடைய ஆசிரியர் பணியில தொடக்க பள்ளியில ஆசிரியரா இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த பிரமிட் தியானத்தை சம்பந்தமான பயிற்சியை தொடர்ந்து ஒரு ஒரு மாதமா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். இந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறதுல ரொம்ப ரொம்ப எளிமையா இருக்குது. அது என்னால ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஒரு அபூர்வமான ஒரு நிலையா நான் பாக்குறேன். அது மட்டும் இல்ல, இந்த பயிற்சி ஒரு முக்கியமான ஒரு செய்தியா நமக்கு ஞானத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இப்ப இந்த அமைப்பு வந்து ரொம்ப சிறப்பா நமக்கு உணவு கொடுத்திருக்கிறாங்க. அது சாதாரண விஷயம் அல்ல, அது அமிர்தம். அந்த அமிர்தமான உணவு சாதாரணமாக நமக்கு கிடைக்காது. ஏன்னா உங்களுக்குள்ள பல ஆண்டுகளுக்கு வாழக்கூடிய சக்தியை கொடுத்திருக்கிறாங்க. அந்த உணவு உள்ள அன்பு, பாசம், நன்றி, என்ன சொல்றது, இறை அருளே இருக்குது உள்ள. அதுதான் உண்மை. இதை நீங்க உணரணும். உணர்ந்தா மட்டும்தான் நம்மளால இதை புரிஞ்சுக்க முடியும். மற்றபடி நம்ம அறிவா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்ல, எனக்கு இங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நான் பேசணும்னு நினைக்கிறது வேற விஷயம். ஆனா இருந்தாலும் நான் ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி என்னை முடிச்சுக்கிறேன். இந்த வாழ்க்கையில ரொம்ப எளிமையா வாழ்வது எப்படின்றத அழகா சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடமா அது இருக்குது. இன்னைக்கு நீங்க சர்வசாதாரணமா நம்ம வந்துட்டோம். இன்னும் ஒரு வருஷத்துல இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு லைன்ல நின்னா கூட கிடைக்காது, டிக்கெட் கொடுத்தா கூட கிடைக்காது. நான் அப்படிதான் அதை பாக்குறேன். ஏன்னா அபிரித வளர்ச்சி, அவ்வளவு பெரிய மக்கள் அப்படி வெளியே நிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த இடம் நமக்கு இங்க இருக்குது. நீங்க அதை உணர்ந்தே ஆகணும். சர்வசாதாரணமா வந்துட்டாங்க, இன்னும் வராங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம இங்க இருக்கிறோம். கடவுளானியா சொல்றேன், சக்தி இருந்தால் மட்டுமே நீங்க வர முடியும். அதனால இந்த செய்தியை சொல்லிக்கிட்டு நீங்கள் எல்லோரும் எப்பொழுதும் நன்றி என்ற ஒரு மிகப்பெரிய மகத்தான ஒரு உணர்வோடு வாழ வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இயற்கையை நாம பிரசித்தமா பெற்று அதோட ஒத்திசைவா வாழ வேண்டும் என்று சொல்லி வாழ்க பிரபுதேயா அவருடைய இந்த தொண்டும் இந்த மிகப்பெரிய பயிற்சி மையமும் வாழ்க வளமுடன் என்று சொல்லி அவருடைய புகழ் மேலோங்கி வளர்ந்து நம்மளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும் இந்த இறையருள் என்று சொல்லி வாழ்த்து கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததா நம்ம கிரிஜா மேடம் வந்து அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்ல போறாங்க. மேடம்,
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சூப்பர் ஃபுட்டு. கொஞ்சம் எப்ப எப்பப்பா நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு ஏங்கி தவிச்ச நேரத்துல இங்க வந்து ரெண்டு மணிக்கு இங்க வந்து சேர்ந்தோம். வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு போய் சாப்பாடு போட்டாங்க. எவ்வளவு அருமையா இருந்ததுன்னா இவங்க அத்தனை பேருக்கும் அத்தனை உழைப்பாளிகளுக்கும் தலை சிரம் தாழ்த்தி என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நாம எல்லாரும் சேர்ந்து இங்க வந்து தியானத்துல இருக்கோம். நல்லா போய் எந்த கவலையும் இல்லாம இங்க உட்காந்து தியானம் செஞ்சுட்டு இருக்கோம். அப்படிதான் நாம எல்லாம் இருந்துட்டு இருக்கோம். இந்த மூணு நாளா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா வந்து அதுக்கு பின்னால நமக்கு வந்து உதவிகரமா இருக்கிறதுக்காக அதுக்கு பின்னால ஒரு திரைக்கு பின்னால் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஒரு படம் வெளியில வரணும்னா திரைக்கு முன்னால் கொஞ்சம் பேர், திரைக்கு பின்னால் நிறைய பேர் இருப்பாங்க. திரைக்கு பின்னால் இருக்கவங்க ரொம்ப உழைப்பாளிகள். அவங்களுக்கு வந்து இரு இருள் தனியாவே வந்துடும். நாம இங்க உட்காந்து கஷ்டப்பட்டு தியானம் செஞ்சு எவ்வளவு இது பண்றோமோ அதை விட பன்மடங்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் கிடைச்சிருங்கிறதா நிறைய நிசதரமான நிதர்சனமான உண்மை. அப்படி அவங்களுக்கெல்லாம் க இறை இருள் நிறைய கிடைச்சிருக்கும். இப்போ அவங்க திரும்பி போகும்போது, வீட்டுக்கு போகும்போது அவங்க அதை உணர்வாங்க எவ்வளவு நாள. அப்படி நாம எல்லாருமே கொஞ்சம் ஒவ்வொரு பங்கு ஒவ்வொரு பகுதியா நம்மளையே பிரிச்சுட்டு கொஞ்சம் பேர் வந்து இங்க தியானத்துக்கு வருது, கொஞ்சம் பேர் அங்க இருக்கிறது. ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி நம்ம இடம் மாற்றிக்கணும். கொஞ்சம் எல்லாரும் அவங்க தான் சேவை செய்யணும்னு இல்லை, நாமளும் போய் சேவை செய்யலாம். இங்க இருக்கிறவங்களும் கொஞ்சம் சேவை செய்யலாம். சேவை செஞ்சா டபுள் டபுள் ப்ரமோஷன். யாருக்கு அதெல்லாம் அது வேணும்? சேவை செஞ்சா டபுள் ப்ரமோஷன். அவங்க எல்லாம் முன் வரணும். அவங்க எல்லாம் வந்து சே சேவை செய்யறவங்கள இங்க தியானத்துக்கு அனுப்பிச்சிட்டு நாம சேவை செய்யலாம். அப்படி வந்து செஞ்சிட்டு இருக்கும்போதுதான் அது வந்து ஈக்குவலா இருக்கும் ரெண்டு பேருக்கும். நம்மளுக்கும் நிறைய டபுள் ப்ரமோஷன் கிடைக்கும், அவங்களுக்கும் கிடைக்கும். தியானமும் அவங்க வந்து உட்கார்ந்து நல்லா தியானம் செஞ்சுக்கலாம். ஸோ இப்படியாக இந்த இந்த பிரமிட் ஆசிரமமானது ரொம்ப அற்புதமா வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு துரிதமான வளர்ச்சி இந்த கடந்த ஒரு ஆண்டு காலமாக இங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னால கொஞ்சம் ஆஹ் அவ்வளவு தூரம் வளர்ச்சி ஏற்படலை, என்ன ப சில பல காரணங்கள்னால இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால வந்து இப்ப வந்து ரொம்ப துரிதமா வளர்ந்துட்டு இருக்கு. நாம எல்லாரும் கை சேர்த்து இதை பிடிச்சோம்னாக்கா கண்டிப்பா இது ரொம்ப பெரிய ஒரு நிலைக்கு போய் சேரும். யாருக்காக? நம்மளுக்காக, எல்லா உலக மக்களுக்காக, எல்லா உலகத்திற்காகவே இது ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதனால நாம எப்பாவது கொஞ்சம் டயர்டா இருக்கோம், வீட்டுல வந்து கொஞ்சம் மனசு சரியில்லை, ஏதோ கொஞ்சம் தியானம் செஞ்சுட்டு இருந்தா கூட கொஞ்சம் இடையூறுகள் நடுவில் வருதுன்னா எல்லாத்தையும் விடுங்க, பேசாம மூட்டை கட்டுங்க, இங்க வந்து சேருங்க, இங்க நிம்மதியா இருங்க. ரெண்டு மூணு நாள் இங்க இருந்துட்டு தியானம் செஞ்சுட்டு விழாதான் இருக்கணும்னு இல்லை, அந்த இல்லாத சமயத்துல கூட வந்து இருந்து தியானம் செஞ்சு உங்களையே நீங்க வந்து சரி பண்ணிக்கங்க. ஒரு Recharge. நம்ம வந்து நம்ம செல்போன் தினமும் Recharge பண்றோமா இல்லையா? பண்றோமா இல்லையா? யாரும் ஒன்னும் சொல்ற Recharge பண்றீங்களா? இதுல பிளக் வைக்கிறீங்களா? சரி, அப்பதானே அது சார்ஜ் ஆகி பேச முடியும். அதே மாதிரி நம்மளுக்கு Recharge கொடுக்கக்கூடியது இந்த பிரமிட். ஸோ அதனால அந்த Recharge பண்ணிக்கங்க நீங்க எல்லாருமே வந்து. நாங்க வந்து எவ்வளவோ இருபத்தஞ்சு கா ஆண்டு காலமாக அந்த மாதிரிதான் செஞ்சுட்டு இருக்கோம். எப்ப கொஞ்சம் சரியில்லைன்னு தோணுதோ அதெல்லாம் அப்படி அப்படியே வச்சு சமைச்சிட்டு இருந்தா கூட பாதியில அணைச்சிட்டு ஓடி போயிடுவோம் பிரமிடுக்கு போய் அங்க உட்காந்து. நான் அப்படிதான் செய்வேன். ஏதோ கொஞ்சம் சரியில்லைன்னு தோணுனாலே உடனே போய் உடல் சரியில்லையோ மனசு சரியில்லையோ உடனே அணைச்சிட்டு போய் பிரமிட்ல உட்காந்துருவோம். உட்காந்து தியானம் அத்தனை பக்கத்துல இருந்தது பிரமிட், போய் தியானம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்ல அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் மேக்சிமம் அத்தனை செஞ்சா போதும். உடனே திருப்பியும் Recharge, திருப்பியும் எல்லாமே செட்டில் ஆகி அழகா வந்துடும். அது வந்து நான் கண் கூட என்னுடைய அனுபவத்துல இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக பார்த்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி உங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி அனுபவம் ஏற்படும். நீங்க எல்லாம் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா இங்க வந்து இருந்து இல்ல உங்க வீட்லயே நம்ம பிரமிட் கேப்பு போட்டுட்டு ஐ பிரமிட் வச்சுட்டு தியானம் செஞ்சிடுங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை வளர்த்த போகாதீங்க. அது ஏன்னு என்னன்னு அப்புறமா விசாரிச்சுக்கலாம். அப்போதைக்கு வந்து அது சால்வ் ஆகிறதுக்காண்டி பேசாம தியானத்துல உட்காந்துருங்க. ரொம்ப நல்ல உபயம் உபாயமா இருக்கும் அது. ஸோ இப்படிப்பட்ட நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்காங்க வரப்பிரசாதமா நம்மளுக்கு எல்லாருக்கும் உதவி செய்யறதுக்குன்னே இந்த டீம் வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம மரியாதை செய்யறதுங்கிறது நம்மள எல்லாருடைய கடமை. அதனால இன்னைக்கு அவங்கள எல்லாம் வரவழைச்சு மரியாதை செய்ய போறோம். மிக்க நன்றி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு. Thank you.